செய்யணும்னா அமாவாசை அன்னைக்கு இதை செய்யணும். அமாவாசையிலேருந்து ஒம்பது நாள் இந்த பூஜையை நீங்களே வீட்டில் பண்ணணும். இல்லைன்னா நம்மளே விபூதியை தயார் பண்ணணும். அது வந்து நாட்டு மாட்டு சாணத்தை வாங்கி ஒரு நாலஞ்சு உருண்டை பலன் தருது. இதெல்லாம் காலங்காலமாக சொல்லி கொடுத்து செய்கிறது தான். புதுசாக என்னை கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலை, இருக்கிற விஷயத்தை இல்லை. அந்த விபூதியை வந்து எப்போ பூசினாலும் சரி கிழக்கு நோக்கி நின்று பூசிக்கணும். இந்த விபூதி. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றல் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமஹ. இது வந்து ஒரு நீங்களே செய்யக்கூடிய ஒரு அருமையான பிரயோக முறை பூஜை இது. இப்போ வீட்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது தொடர்ந்து தொல்லைகள், ஏதோ ஒரு தொல்லைகள் வச்சுக்கோங்க, தொல்லைகள், மனக்லேசம், மனசங்கடம், யாரையாவது அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதுமாதிரி நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்குது, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, மனசஞ்சலம், மனசங்கடம், நோய் நொடிகள், ஏதாவது தொடர்ந்து தொல்லை. ஆனால் ஒரு காரணமும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லை, உங்கள் பழக்க வழக்கத்தால் வர நோய் தொல்லைகள் வேறு, காரணம் இல்லாமல் சும்மா உடம்பை படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது செய்யக்கூடிய விஷயம் என்ன, ஒரு பித்தளை இல்லைன்னா வந்து ஒரு செம்பு, இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டில், வெள்ளித்தட்டு இருந்தால் அதையும் யூஸ் பண்ணலாம். அதில் வந்து கொஞ்சம் விபூதி, நாட்டு மாட்டு பசுஞ்சான விபூதி, அது எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்கிது, நிறைய பேர் வச்சுருக்காங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா நம்மளே விபூதியை தயார் பண்ணணும். அது வந்து நாட்டு மாட்டு சாணத்தை வாங்கி ஒரு நாலஞ்சு உருண்டை எடுத்து கொஞ்சோண்டு அதோட இந்த இது உமி சேர்த்து வச்சு நல்லா காய வச்சுட்டு, அது நல்லா காய வச்சுட்டு உமி சேர்த்து வச்சுட்டு அதை பச்சை கற்பூரம் போட்டு கொஞ்சம் எரிய விட்டாவோ, இல்லை அந்த உமியை கொஞ்சம் கற்பூரத்தை நல்ல கற்பூரம் வச்சு எரிய விட்டிங்கன்னா அது எரிஞ்சு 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 புடம் போட்டு வரும். அது கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும், சிட்டிக்குள்ளே இருக்கவங்க செய்ய முடியாது. நிறைய கடைகளில் நாட்டு மாட்டு சாண விபூதி ஈஸியாக கிடைக்கிது. அதை வாங்கி அந்த தட்டில் பரப்பிக்கங்க. என்னைக்கு செய்யணும்னா அமாவாசை அன்னைக்கு இதை செய்யணும். அமாவாசையிலேருந்து ஒம்பது நாள் இந்த பூஜையை நீங்களே வீட்டில் பண்ணலாம். அந்த ஒம்பது நாளும் அசைவம் சாப்பிடக்கூடாது. யார் செய்கிறாங்களோ அவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த ஒம்பது நாளும் அந்த அமாவாசையில் குருஹோரை, அப்புறம் குருஹோரை எப்போ வரும்னு சந்தேகம் வந்துடும் இல்லையா, அதையும் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் பகல் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையிலும், சூரிய உதயம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருந்தால் தள்ளிக்கங்க. ஏன்னா இப்போ தை மார்கழி மாதத்துலலாம் கொஞ்சம் சூரிய உதயம் நாற்பது நிமிஷம் கூட தள்ளும், அதை பார்த்துக்குங்க. சூரிய உதயம் ஆரம்பிக்கணும்னா அது மாதிரி ஹோரையை தள்ளிக்கங்க. இதுக்கு வந்து ராகுகால யமகண்டம்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து காலைல பதினொன்று டு பன்னெண்டு, திங்கக்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமை காலையில் அஞ்சு டு ஆறு, புதன்கிழமை அன்னைக்கு ஒம்பது டு பத்து ஏஎம், வியாழக்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு. இல்லை அது யமகண்டம்னு சொல்லி நிறையா பேர் குழம்புவாங்க, அது வேணாம். அன்றைக்கி வந்து தாராளமாக பண்ணலாம், யமகண்டம்லாம் பார்க்க வேணாம். மதியம் இல்லைன்னா ஒன் டு டூ அந்த குழப்பம் இருந்தால்.
வெள்ளிக்கிழமை காலையில் பத்து டு பதினொன்று ராகாலம் பார்க்க வேண்டாம். சனிக்கிழமை காலையில் ஏழு டு எட்டு. திரும்ப ஒருக்கா சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று டு பன்னெண்டு, திங்கட்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமை காலையில் அஞ்சு டு ஆறு, புதன்கிழமை காலையில் ஒம்பது டு பத்து, வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, இல்லை மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, வெள்ளிக்கிழமை பத்து டு பதினொன்று, சனிக்கிழமை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரலும் காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் தான். ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லிட்டேன் ஏற்கனவே உங்களுக்கு. ஸோ குருஹோரை குருஹோரை நிறையா பேருக்கு தெரியும். அந்த குருஹோரையை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அமாவாசை அன்னைக்கு இதை தொடங்கணும். ஒம்பது நாள் ஜெபம் பண்ணணும். தட்டில் அந்த விபூதியை பரப்பிக்கணும். பரப்பிக்கிட்டு அதில் ஓம்னு மட்டும் சும்மா எழுதிக்க. அதுக்கு சில அட்சரம் இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை. ஓம்னு எழுதுங்க, அதுக்கே நல்ல பலன் தருது. இதெல்லாம் காலங்காலமாக சொல்லி கொடுத்து செய்கிறது தான். புதுசாக என்னை கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலை, இருக்கிற விஷயத்தை தான் சொல்கிறோம். இதோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ரீங் ஓம் ரீங் ஆர் இஇஎன்ஜி ஓம் ரீங் சூரசம்ஹாரா சுப்பிரமணியா, ஓம் ரீங் சூரசம்ஹாரா சுப்பிரமணியா சர்வதுஷ்ட சர்வ துஷ்ட நசி நசி ஸ்வாஹா. பாருங்க, ஓம் ரீங் சூரசம்ஹாரா இல்லை சூரசம்ஹாரா சுப்பிரமணியா சர்வதுஷ்ட நசி நசி ஸ்வாஹா. ஓம் ரீங் சூரசம்ஹாரா சுப்பிரமணியா சர்வதுஷ்ட நசி நசி ஸ்வாஹாங்கிற மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு வாட்டி கூட ஜபிக்க முடிஞ்சால் ஜபிக்கலாம். யாரும் எண்ணி பார்த்து கணக்கு கேட்க போகிறதில்ல. ருத்ராட்சமாக இருந்தால் ருத்ராட்சம், ஸ்படிகம் இருந்தால் ஸ்படிகத்துலேயும் தாராளமாக செய்யலாம். தாமரை மணி இருந்தால் தாமரை மணி செய்யலாம். துளசி இருந்தால் துளசி செய்யலாம். இதுக்கு மணியெல்லாம் எதுவும் கணக்கு இல்லை. இல்லை எண்ணிக்கைக்கு ஏதாவது கவுண்டிங் மிஷின் வச்சாலும் வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பண்ணணும். மொத்தம் ஒம்பது நாள் தான். ஒம்பதாவது நாள் வேணால் நீங்கள் முந்நூற்றி முப்பத்தி மூணு கூட பண்ணிக்கோங்க. இல்லை எட்டு வரா மாதிரி, சாரி ஒம்பது வரா மாதிரி கணக்கெடுத்து பண்ணிக்கோங்க. ஒன்பது எண்ணிக்கை வரா மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆனால் அந்த ஒம்பது நாளும் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் அசைவம் மட்டும் தொட வேண்டாம். யார் ஜெபிக்கிறோம் அவங்க மட்டும் தான். இல்லை எல்லாருமே வீட்டில் வந்து நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாம இருக்க முடியும்னா இருந்துருங்க ஒம்பது நாளுமே விரதமாக. இந்த புரட்டாசி மாதத்துலாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். இது மாதிரி ஜெபம் பண்ணிவிட்டு அந்த விபூதியை எடுத்து எவர் சில்வர் இல்லாத டப்பா, பிளாஸ்டிக்கில் கூட வச்சுங்க, தப்பே இல்லை. அந்த விபூதியை வந்து எப்போ பூசினாலும் சரி கிழக்கு நோக்கி நின்று பூசிக்குங்க அந்த விபூதியை. இந்த இதை ரெகுலராக பூசிட்டிங்கன்னா இந்த ஜெபம் பண்ணி முடித்தோடனே உங்களுக்கு தொல்லைகள் குறையிறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப வீட்டில் வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, அது மூதேவி அடைஞ்ச மாதிரி இருக்குங்க வீடும்பாங்க, அதெல்லாம் போயிடும். ஒவ்வொரு வாட்டி தீபம் நல்லா பூஜை ரூமில் ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் உட்காந்து ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் தரையில் உட்காந்து பண்ண முடியலனா ஸ்டூலில் கூட இதில் சேரில் உட்காந்துங்க. சேரில் வந்து இரும்பு சேராக இருக்க வேண்டாம். அதில் ஒரு துண்டு ஏதாவது போட்டுக்கோங்க. தர்பப்பாய் இருந்தால் அதை போட்டுக்கலாம், இல்லைன்னா துண்டு டர்க்கி டவல் அந்த மாதிரி போட்டு அதில் உட்காந்துங்க. திசை உட்காந்து பார்க்குற திசை கிழக்கு நோக்கி இல்லை வடக்கு நோக்கி இருக்கலாம். பூஜை ரூம் கிழக்கு நோக்கி இருந்தால் வடக்கு நோக்கி உட்காந்து ஜெபம் பண்ணலாம். மேற்கு நோக்கி பண்ணுறதுலையும் தப்பு இல்லை. ஆனால் தெற்கு நோக்கி இருந்து கண்டிப்பாக பண்ண வேண்டாம்.
இது அந்த விபூதியை பூசிட்டே வாங்க, நிறைய சேஞ்சஸ் பார்க்கலாம், கண்டிப்பாக நடக்கும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் அதையும் வந்து எனக்கு இப்படி ஆகலையேன்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பர்சன்ட் இருக்க தான் செய்யும் இல்லையா? இது ஒரு அருமையான ஒரு சுப்பிரமணியை நோக்கி செய்யக்கூடிய அட்சர பிரயோகம். இது செஞ்சு பாருங்கள். நல்ல வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.